கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2/2/2026 திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 1:5. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன். Before I formed you in the womb, I knew you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே நம்மை ஆண்டவர் எப்பொழுது அறிந்தார், எப்பொழுது தெரிந்தார் என்பதை குறித்து பல வசனங்களை வேதத்தில் எடுத்து நாம் காண முடியும். உலக தோற்றத்திற்கு முன்னே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தாயின் கருவில் உருவாகும் முன்னே, கரு உருவாவதற்கு முன்பதாகவே என்று பைபிளில் சில வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எப்பயோ நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது 139ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். For you created my inmost being. கர்த்தர் என்னுடைய தாயின் கர்ப்பத்திற்குள்ளே கருவாய் நான் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே கர்த்தர் என்னை, என் ஜீவனை காப்பாற்றியிருக்கிறார். நம் ஒவ்வொருடைய ஜீவனையும் கர்த்தர் காப்பாற்றியிருக்கிறார். எத்தனையோ குழந்தைகள் கருவிலே இறந்து விடுகிறது. எத்தனையோ குழந்தைகள் கருக்கலைப்பு செய்யப்படுகிறது. இதெல்லாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த ஜீவனுள்ள தேசத்திலே சுகத்தோடு பலத்தோடு இருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். This is what the Lord says, your Redeemer, who formed you in the womb. I am the Lord who has made all things, who alone stretched out the heavens, who spread out the earth, by myself. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். He who formed me in the womb to be his servant. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் என்றைக்கோ எப்பொழுதோ என்னை உருவாக்கினார். தமக்கு பிரியமான பிள்ளையாய் தம்முடைய கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாய் என்னை உருவாக்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறபடினால் நாம் பாக்கியசாலிகள். தொடர்ந்து கர்த்தருடைய கிருபையும் இரக்கம் தயவும் நம்முடைய வாழ்க்கையில் சூழ்ந்து கொள்ள, தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாக்கப்பட கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இரக்கமாய் கர்த்தர் வழி நடத்தி தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் நீங்களாக்கி ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துகிறீர். இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் எங்களோடு கூட நடத்துகிறபடினால் நன்றி. எங்களை நீரே எங்களுடைய தாயின் கர்ப்பத்தில் எங்களை முன்குறித்தவர். எந்த ஆபத்துக்கள் நாசமோசங்கள் எதுவும் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் நீர் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், சமர்ப்பிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen.